முருங்கைப்பூ பொரியல் இது ரொம்ப ஹெல்த்தியான பொரியல். இது வாரம் ஒரு டைம் செஞ்சு கொடுங்க. இது லைட்டாக கசப்படிக்குது, நிறைய பேர் செய்ய மாட்டாங்க. ஆனால் அது ரொம்ப நல்லாயிருக்கும். அது வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு எண்ணெய் ஊற்றிட்டு கடலைப்பருப்பு உளுந்தம்பருப்பு போட்டு தாளிச்சிட்டு கருவேப்பிலை வரமிளகா போட்டு தாளிச்சிட்டு சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம். இது சின்ன வெங்காயம் தான் ரொம்ப நல்லாயிருக்கும். பொடியாக நறுக்கின சின்ன வெங்காயம் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. அதுக்கப்புறம் க்ளீன் பண்ணி வச்சுக்கிற முருங்கைப்பூ போட்டு நல்லா வதக்கிக்கலாம். வதக்கிட்டு கொஞ்சம் உப்பு கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறம் லைட்டாக தண்ணி தெளிச்சுட்டு வதக்கிக்கலாம். நிறைய ஊற்ற வேண்டாம், லைட்டாக ஊற்றினா போதும். ஒரு ரெண்டு நிமிஷத்தில் வெந்துடும். சிம்மில் வச்சுட்டு தட்டு போட்டு மூடி வேக வைங்க. ஒரு ரெண்டு நிமிஷத்துலேயே நல்லா வெந்துடும். அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு ஸ்பூன் திருவுன தேங்காய் போட்டு வதக்கிக்கலாம். இந்த ஸ்டேஜில் உங்களுக்கு தேங்காய் வேண்டாம் அப்படின்னா நீங்கள் முட்டை கூட போட்டுக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். ரெண்டு முட்டையை உடச்சி ஊற்றி நல்லா கிளறிக்கலாம். அவ்வளோதாங்க, சிம்பிளான டேஸ்ட்டான பொரியல் ரெடி. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். பாய்.